உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நீங்க வேலைக்கு போயிட்டாலோ, ரெண்டு பேரும் வேலைக்கு போற ஒரு குடும்பமா இருந்தாலோ குழந்தை யார் பார்த்துப்பா? உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூனா யார் பார்த்துப்பா? ஒரு மாரல் சப்போர்ட்னா பக்கத்துல யார் வந்து நிப்பா? ஒரு தனி குடும்பமா நீங்க போனதுக்கு அப்புறம் ஒரு ஐசோலேட் ஆயிடுவீங்களே, அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா கேக்குறாங்க.
எங்க குழந்தைய நாங்களே பார்த்துருக்கோம். என் பையனுக்கு மூச்சு நின்றுச்சு, பிறந்து 48 நாள் அதே ப்ராப்ளம் வந்துச்சு. 21 நாள் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருந்தான் கோயம்புத்தூர்ல. யாரும் எங்களுக்கு சப்போர்ட் வர கிடையாது. நாங்களே ஃபேஸ் பண்ணி நாங்களே இது பண்ணோம்.
இப்போ ரெண்டாவது குழந்தை வரும்போது அதுக்கான எல்லா பிரச்சனையும் நாங்களே ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை கிடைச்சிருக்கு. மாமியார் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு கொடுக்குற ஆள் கிடையாது. ஆனால் அவங்களோட இது என்னன்னா, என்னோட இது உங்களுக்கு ஒத்து வராது. நான் 5 மணிக்கு எந்திரிப்பேன், நான் ஓடுவேன், உன்னை நான் குறை சொல்லுவேன், அது என் பையனுக்கு பிடிக்காது. என் பையன் வந்து என்கிட்ட சண்டை போடுவான். இது வந்து எனக்கு வேண்டாம், நீங்களே வெளியில போயிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கை என்ன நீங்கள் பாருங்க, போராடி பாருங்க.
அவங்க ரொம்ப ஸ்போர்ட்டிவா தான் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
அதுதானே சார் நான் சொல்கிறேன். தனி கொடுத்தன போன அவங்க தான் சொல்கிறாங்கன்னா அதை வந்ததுக்கப்புறம் நாங்கள் எவ்வளோ கற்றுக்கிட்டோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு குழந்தை இருக்கா?
2 குழந்தைங்க இருக்காங்க சார். 12 வயசுல பொண்ணு இருக்கா, 6 வயசுல பையன்.
எத்தனை வயசுல நீங்க தனி குடித்தனம் வந்தீங்க?
டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே 5 மாதம் அவங்களே வச்சுருந்தாங்க. 5 மாதத்துக்கு அப்புறம் வந்தது, நீங்கள் வெளில போய்க்கங்க, வேறு வீடு பார்த்து தனியாக தள்ளி போய்க்கங்க அப்படின்னாங்க. அப்போ அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போய் குழந்தை வளர்த்தணுங்கிறதுக்காக அவுட்டரில் வாடகை கம்மியாக இருக்கும், சரியா வச்சுட்டு குழந்தையும் பார்த்துட்டு இதுக்கும் நாங்கள் வந்து வியாபாரம் தான் பண்ணுறோம். குழந்தை கூட தான் வச்சுருப்போம், வண்டிக்குள்ளே படுக்க வச்சுட்டு வியாபாரம் பார்ப்போம். கீழே விழுந்துருவா, அவள் அழுதாலும் நாங்கள் தான் பார்ப்போம்.
அதுல உங்க மாமியாரோட சப்போர்ட், மாமனார் சப்போர்ட் இருந்ததா?
யார் அதெல்லாம் கிடையாது. குழந்தையும் நீங்கள் தானே பெற்றீங்க, நீங்கள் தான் வளர்க்கணும், நீங்கள் தான் பார்க்கணும். இந்த வார்த்தையை நாங்கள் சொல்லலையே.
இல்ல அவங்க உங்களை வெளியில அமுச்சு விட்டாங்களா? அதுல எதுவும் வருத்தம் இருக்கான்னு கேக்குறேன் உங்களுக்கு.
அது என்னன்னா சார், எல்லாருமே வந்து மாமியார் வந்து இதாக இருக்காங்க, நீங்கள் எல்லாம் வந்து கூட்டு குடும்பத்துக்கு வந்து ஒத்து வர மாட்டேங்கிறீங்க. ஒத்து வர மாட்டோம்னு நாங்கள் சொல்லலை. அவங்க ஏன் போன்னு சொல்கிறாங்க, ஏன்னா அவங்க அந்த வாழ்க்கையை அனுபவிச்சிருப்பாங்க. எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க, எங்கள் மாமியார்கிட்ட நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியுமா, இன்னும் பேசுவாங்க. அவங்க வழியை வந்து நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க வெளியே அனுப்பிடுறாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்ன நம்ம கற்றுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறோம்.
சார், அவங்க மாமியார் இவ்வளோ எவ்வளோ வலி இருந்தால் அந்த ஒரு விஷயத்தை அவங்க கிட்ட கன்வே பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறது இவங்க அங்கே இருந்து ப்ரூவ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த ஃபேமிலி இன்னும் பெஸ்ட்டாக வந்திருக்கும்ல சார்.
பாருங்க, நான் வந்து இவ்வளோ வருத்தப்படுறேன் அப்படின்னா சும்மா வருத்தப்பட கிடையாது. எனக்கு எங்கள் மாமியார் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீ அவங்க அம்மான்னு கூப்பிட்றாங்க, நானும் அம்மான்னு தான் கூப்பிட்றேன். ஆனால் அவங்க என்னை மகளாக பார்க்க முடியாது. என்னைக்கு நீங்கள் எவ்வளவுதான் அம்மான்னு கூப்பிட்டாலும் மருமக எப்போவுமே மகளாக மாறவே முடியாது.